வணக்கம். இந்தியாவில் இதுவரை இருந்த பிரதமர்கள் யாரும் செய்ய துணியாததை மோடி செய்ய துடிக்கிறார். மோடியின் பாஜக கட்சி இவ்வளவு கேவலமான காரியத்தில் இறங்கி இருக்கிறது எனவும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கடும் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே அழகாபுரம் கிராமத்தில் ஆண்டிமடம் ஒன்றியம் திமுக சார்பில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் திமுகவின் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள், திமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொதுக்கூட்டத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது நமது உரிமைகளை கேட்பதற்கு மோடி அரசாங்கத்துடன் போராட வேண்டியுள்ளது. இதற்கு முன்னாடி எத்தனையோ பிரதமர்கள் இருந்துள்ளார்கள். எந்த பிரதமரும் செய்ய துணியாததை மோடி செய்ய துடித்துக் கொண்டிருக்கிறார். இந்தியாவில் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு மாநிலங்களாக இருந்ததை ஒரே நாடாக மாற்றினார். ஆனால் இதை சீர்கெடுக்கின்ற முயற்சியில் மோடி இறங்கியிருக்கிறார். பிஜேபி காரன் கையெழுத்து வாங்க வரான், மோடி கட்சி தாமரை படத்தோடு வரான், இதற்கு கையெழுத்து வாங்க வருகிறார்கள் என்றால் மும்மொழி கொள்கை வேண்டும் என கையெழுத்து வாங்க வருகிறான். பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்கினால் மக்கள் கேள்வி கேட்பார்கள் என மக்களிடம் வராமல் பள்ளி வாசலில் நின்று கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு பிஸ்கட் கொடுத்து மும்மொழி கொள்கையை ஆதரிப்பதாக கையெழுத்து வாங்குகிறான். பிஸ்கட் வேண்டாம், கட்சியும் வேண்டாம் என ஓடுகிற குழந்தைகளையும் இழுத்து பிடித்து கையெழுத்து வாங்குவதை டிவியில் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறது மோடியோட கட்சி. இப்படிப்பட்ட கேவலமான காரியத்தில் இறங்கி இருக்கிறது மோடியோட கட்சி. இன்று காலை தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் போராடியுள்ளோம். 4000 கோடி ரூபாய் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கான பணத்தை மத்திய அரசு இதுவரை தரவில்லை. அந்த திட்டம் தமிழ்நாட்டில் கருணாநிதியின் முதலமைச்சராக இருந்தபோது சோனியா காந்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சி டெல்லியில் ஆட்சி புரிந்தபோது கொண்டு வந்த திட்டம். கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு தினந்தோறும் வேலைவாய்ப்பு உறுதி செய்யும் வருடத்தில் 100 நாள் வேலை வாய்ப்பு தர வேண்டும் என கொண்டு வந்த திட்டம். இன்றைக்கு அந்த திட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய பணத்தை தராமல் ஏமாற்றுகிறார் மோடி அரசு. போகிற போக்கில் பார்த்தால் 100 நாள் வேலையே இல்லாமல் போவதற்கு தான் மோடியின் திட்டம். இந்த பணம் எங்கே போகிறது என்று கேள்வி வரும். இந்த பணம் எல்லாம் அம்பானி அதானிக்கு தான் போகிறது. இவர்கள் நம்மூர் பேங்கில் லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கினால் 40,000 கோடியை தள்ளுபடி செய்து கொடுத்திருக்கிறார் மோடி. இந்த பணம் எல்லாம் நம்ம கொடுக்கிற வரிப்பணம். இவ்வாறு மோடி செய்கின்ற காரணத்தினால் அம்பானி அதானி இருவரும் இந்தியாவில் 100 பணக்காரர்கள் இருந்தால் 101, 102வது பணக்காரர்களாக இருந்தவர்கள் தற்பொழுது உலக பணக்காரர்கள் வரிசையில் முதல் 2 இடத்திற்கு வந்துள்ளார்கள். இப்படி ஏழையின் வயிற்றில் அடித்து பெரிய பணக்காரர்களை வளர்க்கின்ற காரணத்தினால்தான் மோடி அரசாங்கத்தை நாம் எதிர்க்க வேண்டும். நமது மக்களின் உரிமைகளை காக்க வேண்டும் என போராட வேண்டிய இடத்தில் நாம் இருக்கின்றோம். அப்படி போராடுகின்ற முதல் தலைவராக இருப்பவர் திமுக தலைவரும் முதலமைச்சர் தலைமையில் மோடி அரசை வீழ்த்த வேண்டும். மோடி கூட்டணியின் கம்பெனி தமிழ்நாட்டில் நுழையாமல் தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என பேசினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
உரிமைகளை கேட்பதற்கே இன்றைக்கு மோடி அரசாங்கத்தோடு நம்ம போராட வேண்டியிருக்கு. இதற்கு முன்னாடி எத்தனையோ பிரதமர்கள் இருந்தார்கள். இன்னும் எந்த பிரதமரும் செய்ய துணியாததை இன்றைக்கு இந்த மோடி செய்ய துணிந்து கொண்டிருக்கிறார். இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. சின்ன குழந்தைங்க அவரை மாமான்னு சொல்லுவாங்கன்னு அப்பவே சொல்லுவாங்க, ரோஜாவின் மாமா நேரு. அவர் இந்த இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும்னு பல்வேறு மாநிலங்களாக இருந்ததை ஒருங்கிணைத்து ஒரு நாடாக மாற்றினார். ஆனால் ஒரு துணைக்கண்டமாக இன்றைக்கும் இந்தியா திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை இன்றைக்கு சீர்கெடுக்கின்ற முயற்சியிலே இந்த மோடி இறங்கி இருக்கிறார். பிஜேபி காரன் வந்து கையெழுத்து வாங்குறான். அது என்ன கட்சி? பிஜேபின்னா மோடி கட்சி. தாம்பரம் கூட வருவான். எதுக்கு கையெழுத்து வாங்க போறோம்னா 3 மொழி படிக்கணும்னு எங்களுக்கு வேணும்னு கையெழுத்து வாங்க வரான். சரி, பொதுமக்கள்கிட்ட வந்து வாங்க வருவான். அவனுக்கு மக்கள் கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தா மக்கள்கிட்ட வரல. பள்ளிக்கூடத்து வாசப்படியில் நின்று இந்த பிள்ளைங்க படிச்சுட்டு வெளியில வரும்ல ஸ்கூல்ல இருந்து, அந்த விவரம் தெரியாத பிள்ளைங்களுக்கு போய் பிஸ்கட்டை கொடுத்து கையெழுத்து வாங்குறான். அப்பயும் அந்த பசங்க சொல்லுது, எங்களுக்கு பிஸ்கட் வேணாம்பா, உன் கட்சி வேணான்ட்டு ஓடுறாங்க. இழுத்து பிடிச்சி அவன் நிறுத்துறத டிவியில பார்க்கிற நிலைமைக்கு இன்றைக்கு வந்திருக்கு. மோடியுடைய கட்சி இன்றைக்கு இப்படிப்பட்ட கேவலமான காரியங்கள் இறக்கியிருக்கிறது. காலையில தமிழ்நாடு முழுவதும் போராட்டம். என்ன காரணம்னா 4000 கோடி ரூபாய் நம்ம 100 நாள் வேலை செய்யற திட்டத்துக்கு பணம் வரல. அந்த திட்டம் எப்ப வந்தது? நம்முடைய தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது அன்னைக்கு சோனியா காந்தி தலைமையில காங்கிரஸ் கட்சி ஒன்றிய ஆட்சி டெல்லியில ஆட்சி புரிந்த போது கொண்டு வந்த திட்டம். கிராமத்தில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டம் போய் சேரணும், அவங்களுக்கு தினந்தோறும் ஒரு வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும், வருஷத்துல 365 நாள்ல ஒரு 100 நாளாவது அவங்களுக்கு வேலை கொடுக்கணும்னு கொண்டு வந்த திட்டம். இன்றைக்கு அந்த திட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய பணத்தை தராமல் ஏமாற்றுகிறார் மோடி. அது மாத்திரம் இல்லை, ஏற்கனவே எத்தனை நாள் வேலை செய்யணுங்கிறதுல பாதி நாள் வேலை செஞ்சா போதும்னு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. போற போக்கில் அந்த 100 நாள் வேலையை இல்லாம ஆக்குவதற்கு தான் இந்த மோடியோட திட்டம். அப்ப இந்த பணம் எங்க போகுதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும். இந்தியாவிலே ஒரு 2-3 பெரிய முதலாளி இருக்கான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம சொல்லுவோம் டாடா பிர்லான்னு அந்த காலத்துல. இப்ப இன்னும் சில பேர் வந்துட்டான். ரிலையன்ஸு, அவன் அம்பானி, இன்னொருத்தன் அதானி. அந்த ரிலையன்ஸ் யாருன்னா ஜியோ போன் வச்சிருப்போம் தெரியுமா? நம்ம செல்போன் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும் ஜியோ சிம் போட்டு பேசுறோம்னு. அந்த ஜியோ சிம் கம்பெனியோட முதலாளி அம்பானி. அந்த அம்பானி நம்ம ஊர் பேங்க்ல பணம் வாங்குறான், லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கினா அவனுக்கு 40,000 கோடியை தள்ளுபடி செய்து கொடுத்திருக்கிறார் இந்த மோடி. அந்த பணம் எந்த பணம்னா நம்ம கொடுக்குற வரி பணம். அவன் நம்மகிட்டயே சிம் கார்டை வித்து நம்ம பேசுற பேச்சுக்கு காசு சம்பாதிக்கிறான். அவனுக்கு அதை அந்த கம்பெனியை நடத்துறதுக்கு கடன் கொடுத்து அது நம்ம ஊர் ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க் மூலமா கொடுத்து அந்த கடன் வராம போகுதுன்னு சொல்லி அதுக்கு தள்ளுபடி கொடுக்குற வேலையை தான் இன்னைக்கு மோடி பார்க்கிறார். இப்படி மோடி செய்கின்ற காரணத்தினால் இந்த அம்பானி அதானிங்கிற ரெண்டு பேரும் இந்தியாவில் வந்து ஒரு 100 பணக்காரர் இருந்தால் 100 டு 1வது 102வது ஆளாக இருந்தவன் இன்றைக்கு உலக பணக்காரர்கள் வரிசையில முதல் இரண்டு இடத்துக்கு வர்ற அளவுக்கு வந்திருக்கிறது. இப்படி ஏழை வயிற்றில் அடித்து மோடி பெரிய பணக்காரர்கள் ரெண்டு பேரை வளர்க்கிற காரணத்தினால்தான் மோடி அரசாங்கத்தை நாம் எதிர்க்க வேண்டும், நம்முடைய மக்களுடைய உரிமைகளை காக்க வேண்டும் என்று போராட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அப்படி போராடுகின்ற நம்முடைய முதல் தலைவராக, முதல் தரகர்த்தராக நிற்பவர்தான் நம்முடைய கழக தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். எனவே அவர் தலைமையிலே நாம் மோடி அரசை வீழ்த்த வேண்டும். மோடி கூட்டணி, மோடி கம்பெனி தமிழ்நாட்டில் நுழையாமல் தடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு இந்த